வணக்கம், welcome to Chennai I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா UNIT-10, அதாவது மேக்ஸில் ஒரு சில SHORTCUTS வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் SIMPLIFICATION SHORTCUTS இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சுருக்குக அப்படின்ற பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்ல கேட்பாங்க. சரிங்களா? ஒன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ். அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ் அதாவது இயற்கணித முற்றொருமைகள். நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டா A plus B whole square, A minus B whole square, இந்த மாதிரிலாம் ஃபார்முலாஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அதை பேஸ் பண்ணி சம் கேட்பாங்க. சரிங்களா? அது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா போர்ட் மாஸ். ஸோ போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி சம் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டைப் தெரிஞ்சுக்கிட்டா போதும் ஓரளவுக்கு. சரிங்களா? இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ் வேணும் அப்படின்னா ஒரு சில ஃபார்முலாஸ் தெரியணும். அது என்னென்ன ஃபார்முலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா A plus B whole square equal to A square plus B square plus two A B. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபார்முலா. சரிங்களா? அதே போல A minus B whole square equal to A square plus B square minus two A B. இதுவும் தெரிஞ்ச ஃபார்முலா தான். சரிங்களா? அதே போல A square minus B square equal to என்ன வரும்? A plus B into A minus B அப்படின்ற ஃபார்முலா வரும். ஓகேங்களா? ஸோ ஸ்கொயர் வந்துச்சுன்னா நம்ம ஓரளவுக்கு போட்டுருவோம். ஆனா கியூப்லயும் ஃபார்முலா வரும். என்ன கியூப்ல வரும்னா A cube plus B cube equal to A plus B A square minus A B plus B square. So பாருங்க, இங்க பிளஸ் வந்திருக்குன்னா இங்கேயும் பிளஸ், ஆனா இங்க ஏபில மைனஸ் வரும். ஓகேங்களா? அப்ப A cube minus B cube என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா A minus B A square plus A B plus B square. So இங்க மைனஸ் வந்திருக்கு அப்படின்னா இங்க பிளஸ் வந்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு ஃபார்முலா தெரிஞ்சாலே ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சம்ஸ்லாம் வந்து பார்க்க முடியும். இப்போ என்ன பண்ணலாம், இதை பேஸ் பண்ணி வர சம்ஸை வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதுல கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை, அவ்வளோதான் கொஸ்டின். சரிங்களா? தமிழ்ல சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின்ல ஜீரோ பாயிண்ட் செவன் டூ எயிட்டை ரெண்டு முறை பெருக்கியிருக்காங்க. சரிங்களா? அதே போல ஜீரோ பாயிண்ட் டூ செவன் டூவை ரெண்டு முறை பெருக்கியிருக்காங்க. கீழே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு எட்டு இதுல இருந்து ஜீரோ புள்ளி ரெண்டு ஏழு ரெண்டு இதை மைனஸ் பண்ணி பாருங்க. எட்டுல ரெண்டை கழிச்சா ஆறு. சரிங்களா? ஸோ இது கடை வாங்கினா இங்க ஆறு ஆகும், இது பன்னெண்டு, பன்னெண்டுல ஏழை கழிச்சா அஞ்சு, ஆறுல ரெண்டை கழிச்சா நாலு. ஸோ ஜீரோ பாயிண்ட் பாருங்களேன், இந்த ஆன்சர் வந்துருச்சு. அப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸை வேற எப்படி எழுதலாம் பாருங்க. ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு எட்டு அதுக்கான ஸ்கொயரா இது, இதை ரெண்டு தீ பெருக்கிருக்காங்க. சரிங்களா? இங்க ஜீரோ புள்ளி ரெண்டு ஏழு ரெண்டு அதுக்கான ஸ்கொயரு. ஸோ ரெண்டு முறை அந்த ஜீரோ புள்ளி ரெண்டு ஏழு ரெண்டை பெருக்கிருக்காங்க. டிவைட்ல இதை நான் எப்படி எழுதுறேன்? ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு எட்டு மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு ஏழு ரெண்டு. ஸோ பாருங்க, இங்க கழிச்சா எனக்கு இந்த ஆன்சர் வந்தது இல்லை ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறுன்னு. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், கழிச்ச மாதிரி எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது பார்க்க எப்படி இருக்கு? மேல A square minus B square. சரிங்களா? இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர். ஓகேங்களா? கீழே இது ஏ, இது பி, நடுவுல மைனஸ். அப்போ கீழே வந்து என்ன வருது? ஏ மைனஸ் பி அப்படின்னு வருது. ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குங்க. என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, A square minus B square equal to A plus B into A minus B. இதுதாங்க ஃபார்முலா. அதாவது A square minus B square என்னன்னு சொல்லலாம், ஒரு முறை அந்த ரெண்டு நம்பரை கூட்டிக்கணும், இன்னொரு முறை அந்த ரெண்டு நம்பரை கழிச்சிக்கணும், ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். சரிங்களா? இதுதான் அந்த ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலால நமக்கு எது எது கொடுத்துருக்காங்க? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரும் ஏ மைனஸ் பியும் கொடுத்துருக்காங்க. இங்க மல்டிப்ளேல இருக்கிற A minus B equal to இந்த சைடு வந்தா என்ன ஆகும்? டிவைட் ஆயிடுமா? ஸோ அதை எப்படி எழுதலாம்? A square minus B square divide A minus B equal to A plus பின்னு எழுதலாம். கரெக்ட் தானே? A square minus B square இந்த ஏ மைனஸ் பி டிவைடுக்கு வந்துடும். ஸோ அப்போ equal to A plus B, அது மட்டும்தான் அந்த ரைட் சைடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்க நம்ம கொஸ்டினும் அதே ஃபார்ம ஃபார்மேட்ல தானே இருக்கு. A square minus B square டிவைட்ல A minus B. அப்போ நம்ம எதை கண்டுபிடிச்சா போதும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ பிளஸ் பியை கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? ஏன்னா ரைட் சைட்ல அது மட்டும் தான் இருக்கு. இந்த ஃபார்மேட் நான் வர வச்சிட்டேன் அப்படின்னா இந்த ஃபார்மேட், அதாவது ரைட் சைட்ல ஏ பிளஸ் பியை கண்டுபிடிச்சா போதும். ஸோ ஏன்றது இங்க zero point seven two eight plus பின்றது zero point two seven two, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்க, அவ்வளோதான் answer. So zero point seven two eight டிவைட்ல sorry two seven two.
எயிட்டும் டூ ஆட் பண்ணா டென்னு, த்ரீ செவன் ஆட் பண்ணாலும் டென்னு, எயிட்டும் டூ ஆட் பண்ணா டென்னு. So one one point zero zero ஜீரோன்னு வருது. ஆக்சுவலாக இதோட வேல்யூ என்னது? ஒன்று. ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று. சரிங்களா? என்னங்க சார் இவ்வளோ பெருசு போடுறீங்க, இது ஷார்ட்கட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதாங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்டு. அந்த ஃபார்முலா தெரிஞ்சா சார், சப்போஸ் தெரியல அப்படின்ற பட்சத்துல இங்க யோசிச்சு பாருங்களேன், ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு எட்டை ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு எட்டால மல்டிப்ளை பண்ணோம். சரிங்களா? இதை மல்டிப்ளை பண்ணோம், அதே போல இதை மல்டிப்ளை பண்ணோம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் பண்ணோம். இது மேல வர நம்பர், கீழே வர நம்பர் எது? இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸால டிவைட் பண்ணோம். நானூத்தி ஐம்பத்தாறால டிவைட் பண்றதே நம்மளுக்கு பெரிய விஷயம். இங்க ஜீரோ பாயிண்ட்ல வேற இருக்கு. சரிங்களா? அதை நம்ம ஹண்ட்ரடாலேயோ இல்லை தௌசண்டாலேயோ மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நேச்சுரல் நம்பரா மாத்தி அதுக்கப்புறம் நம்ம டிவைட் பண்ணதுக்கு நம்மளுக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சா ஒரு நாலு சம் போட்டீங்க அப்படின்ற பட்சத்துல இது ஈஸியாவே நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இந்த கொஷின், அதாவது இந்த மாடல் கொஷின் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்முலாஸை தான் ஷார்ட்கட்டாவே பயன்படுத்த போறோம். சரிங்களா? ஃபார்முலாஸ் தான் இங்க ஷார்ட்கட். அந்த ஒரு ஏ எட்டு ஃபார்முலா படிச்சிங்க அப்படின்ற பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா அந்த சம்மை போட முடியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் டூ. இதுவும் சேம் அதே கொஸ்டின் தான், சிம்பிளிஃபை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுருக்குக. ஸோ இந்த கொஸ்டின்ல வேற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம், அவ்வளோதான். இங்க நைன் பாயிண்ட் சிக்ஸை மூணு முறை மல்டிப்ளை பண்ணிருக்காங்க. சரிங்களா? ஸோ யோசிச்சு பாருங்க, நைன் பாயிண்ட் சிக்ஸும் நைன் பாயிண்ட் சிக்ஸும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரை வச்சு இன்னொரு தடவை நம்ம நைன் பாயிண்ட் சிக்ஸை மல்டிப்ளை பண்ணோம். ஸோ கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். ஓகேவா? அதே போல ஃபைவ் பாயிண்ட் ஃபோரும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரை வச்சு இன்னொரு தடவை ஃபைவ் பாயிண்ட் ஃபோரை மல்டிப்ளை பண்ணணும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். இது மேல கீழே வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸும் நைன் பாயிண்ட் சிக்ஸும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரை எழுதிக்கணும். பிளஸ் நைன் பாயிண்ட் சிக்ஸும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். பிளஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரோட ஸ்கொயரை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதை மூணுத்தையும் ஆட் பண்றேன். அப்படி ஆட் பண்ணி மேலே வந்த ஆன்சரையும் கீழே வந்த ஆன்சரையும் டிவைட் பண்ணா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுங்க, இதெல்லாம் நம்ம மூணு மூணு மணி நேரம் எக்ஸாம்ல எவ்வளோ நேரம் எடுத்துக்கும். சரிங்களா? கொடுத்துருக்கிற சம்மை அது கொடுத்துருக்கிற மெத்தட்லயே நான் போட்டேன் அப்படின்ற பட்சத்துல என்னால் என்ன பண்ண முடியும்? நிறைய டைம் எடுத்துப்பேன். சரிங்களா? அதனால நான் என்ன பண்றேன், கொஞ்சம் ஷார்ட்கட் யோசிக்கிறேன். சரிங்களா? நம்ம தான் வந்து அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ் ஃபார்முலா பார்த்துருக்கோம். சரிங்களா? என்ன ஃபார்முலா? இங்க நைன் பாயிண்ட் சிக்ஸோட ஹோல் கியூப், அதாவது மூணு முறை வந்திருக்கு. சரிங்களா? அதே போல five point four three times வந்திருக்கு. ஸோ அதை நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த nine point six into nine point six into nine point six nine point six ஓட ஹோல் கியூப் அப்படின்னு எழுதிக்கிறேன். அதே போல five point four into five point four into five point four five point four power three அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன். ஸோ டிவைட்ல நைன் பாயிண்ட் சிக்ஸோட ஹோல் ஸ்கொயர். ஸோ ரெண்டு முறை மல்டிப்ளிகேஷன் அப்படின்றனால plus nine point six into five point four, அதை எதுவும் பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்கலாம். ஃபைவ் பாயிண்ட் ஃபோரோட ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா பார்த்தோம் நம்ம. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா A cube minus B cube. பாருங்க, A cube nine point six the whole cube minus B cube five point four the whole cube. டிவைட்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, A minus B, A square plus A B plus B square. இதுதான் ஃபார்முலாவா சொன்னோம், கரெக்ட் தானே? இதுல எனக்கு எது எது கொடுத்துருக்காங்க? ஏ ஸ்கொயர் இது இருக்கு பாருங்க, அது nine point six the whole square. A B அதாவது ஏவையும் பியையும் மல்டிப்ளை பண்ணோம், நைன் பாயிண்ட் சிக்ஸையும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரையும் மல்டிப்ளை பண்றோம், plus B square five point ஃபோரோட ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? அப்ப A cube minus B cube, இங்க மல்டிப்ளேல இருக்கிற நம்பரு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தா என்ன ஆயிடும்? டிவைட் ஆயிடும். Equal to A minus B. Right சைட்ல அப்படியே ஏ மைனஸ் பியை வச்சுக்கிறேன். ஆனா இந்த A square plus A B plus B ஸ்கொயரை மட்டும் இந்த லெஃப்ட் சைட்ல டினாமினேட்டர்ல கொண்டு வந்துடுறேன். சரிங்களா? ஏன்னா அதே மெத்தட்ல தான் இங்க இருக்கு, டினாமினேட்டர்ல தான் அந்த வேல்யூ இருக்கு, அதனால நான் டினாமினேட்டர்ல கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்ப பாருங்க, சேம் ஃபார்மேட் தான். A cube minus B cube divide by A square plus A B plus B square, அதே ஃபார்மேட்ல தான் இது இருக்கு. ஓகேங்களா? அப்ப ரைட் சைட்ல இருக்கிற இந்த ஏ மைனஸ் பியை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? அப்ப ஏ இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கு, பி இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கு? சோ ஏ இருக்க வேண்டிய இடம் நைன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு, பி இருக்க வேண்டிய இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இருக்கு. ஸோ மைனஸ் பண்ணி பாருங்க, ஃபோர் பாயிண்ட் டூன்னு வருமா? நைன் பாயிண்ட் சிக்ஸ்ல ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் போச்சுன்னா ஃபோர் பாயிண்ட் டூ. சரிங்களா? So answer four point two. பாருங்க, ஃபார்முலா பதிச்சா ஈஸி, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணி ஆகணும், மல்டிப்ளை பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இதுல இன்னொரு விஷயமும் சொல்றேன் பாருங்க. இங்க மூணு முறை வந்திருக்கு சார், இங்கேயும் மூணு முறை வந்திருக்கு, நடுவுல மைனஸ் வந்திருக்கு, இந்த ஃபார்மேட் வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸ்கொயரு ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனு, ரெண்டாவது நம்பரோட ஸ்கொயரு, இந்த ஃபார்மேட்ல வந்திருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நைன் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோரை மைனஸ் பண்றீங்க. இங்க மைனஸ் சிம்பிள் இருக்கா? இங்க மைனஸ் சிம்பிள் இருந்தா இந்த ஃபர்ஸ்ட் நம்பர்ல இருந்து செகண்ட் நம்பரை மைனஸ் பண்று, அவ்வளவுதான் ஆன்சர். புரியுதா? நீ இவ்வளோ சம்மெல்லாம் போடவே தேவையில்லை. இந்த கொஷின் மெத்தடை பார்த்துக்கிற, ஃபர்ஸ்ட் நம்பர்ல இருந்து செகண்ட் நம்பரை மைனஸ் குத்துந்தா மைனஸ் பண்ணிக்கிறேன், இங்க பிளஸ் குத்துந்தா பிளஸ் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு பிளஸ் எழுநூத்தி எண்பத்தாறு அதுக்கான ஹோல் ஸ்கொயர் மைனஸ் எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு மைனஸ் எழுநூத்தி எண்பத்தாறோட ஹோல் ஸ்கொயர். கீழே டிவைட்ல ஏபி, அதாவது எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு இன்ட்டு எழுநூத்தி எண்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஆன்சரையே நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின். எப்படின்னு சொல்றோம் பாருங்க, A plus B whole square பாருங்க, A plus B whole square minus A minus B whole square minus A minus B whole square டிவைட்ல A B. சரிங்களா? ஏ இன்ட்டு பி அதான் ஏபின்னு எழுதியிருக்கேன். ஸோ மேலே நம்ம என்ன பண்ணுவோம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணியே காமிச்சிடுறேன். சரிங்களா? இதை விரிவாக்கம் பண்ணியே காமிச்சிடுறேன் பாருங்க. A plus B whole square என்ன சொல்லுவோம்? A square plus B square plus two A B minus A minus B whole square இதை என்ன சொல்லுவோம்? A square plus B square minus two A B. So டிவைட்ல A B அப்படின்னு வரப்போகுது. சரிங்களா? ஏபின்னு வரப்போகுது. ஸோ பாருங்க, A square plus B square plus two A B minus A square minus B square plus two A B. மைனஸை நான் உள்ள தள்ளுறேன் அப்படின்னும் போது எங்கெல்லாம் பிளஸ் இருக்கோ அங்கெல்லாம் மைனஸ் ஆயிடும், எங்கெல்லாம் மைனஸ் இருக்கோ அங்கெல்லாம் பிளஸ் ஆயிடும். So minus A square minus B square minus minus plus C two A B. சரிங்களா? ஸோ அப்போ ஏ ஸ்கொயருக்கு minus A square cancel, B ஸ்கொயருக்கு minus B square cancel, டிவைட்ல ஏபி அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இப்போ பாருங்க, இங்க ஒரு டூ ஏபி, இங்க ஒரு டூ ஏபி, ஆட் பண்ணா என்ன வரும்? ஃபோர் ஏபி டிவைட்ல ஏபி. சரிங்களா? இந்த ஏபிக்கு இந்த ஏபி கேன்சல். ஸோ நாலு அப்படின்றது தான் ஆன்சர். சார் இது எதுக்கு சார் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல தான் ஒரு பெரிய ட்ரிக்கே இருக்கு. இந்த மாடல் பாருங்க, சேம் இதே மாடல்ல தான் இந்த கொஸ்டின் இருக்கு. A plus B ஓட whole square minus A minus B ஓட ஹோல் ஸ்கொயர் டிவைட்ல ஏபி, இதே மாடல்ல தான் இந்த கொஸ்டின் இருக்கு. ஸோ இந்த மாடலுக்கான ஆன்சர் என்ன வந்திருக்கு? நாலுன்னு வந்திருக்கா? ஸோ இந்த டைப்ல எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் நாலு.
ஓகேவா? இந்த டைப்ல எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் என்னது? நாலு. ஆனா முக்கியமான விஷயம் என்னது? இதே மாடல்ல இருக்கணும். A plus B whole square இங்க கரெக்டா மைனஸ்னா மைனஸ் தான் இருக்கணும். அதே போல A minus B whole square கீழே ஏபி தான் இருக்கணும். சரியா? அதாவது ஃபர்ஸ்ட் நம்பரையும் செகண்ட் நம்பரையும் மல்டிப்ளே தான் பண்ணியிருக்கணும். சரியா? சோ அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான ஆன்சர் என்னது? நாலு. சோ பார்த்தவனே இந்த டைப்பை ஞாபகம் வச்சுக்கிட்டுனா பார்த்தவனே நாலு தான் இதுக்கு ஆன்சரு அப்படின்னு போட்டு போவோம். இல்லைனா சார் என்ன சார் இவ்வளோ பெருசு சொல்றீங்க, இதெல்லாம் நான் எங்க ஞாபகம் வச்சுக்கிறது? ஏங்க இது எப்படி வந்துச்சுன்னு காமிக்கிறதுக்காக நான் இதை போட்டு காமிச்சேன். சரிங்களா? மற்றபடி இதெல்லாம் நீங்க போட்டு பார்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆக்சுவலா இந்த மெத்தடா அவ்வளோதான் ஆன்சர் நாலு அப்படின்னு போயிடலாம். சரியா? இன்னொரு விஷயம் இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க நார்மலா இந்த சம் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், இதை ரெண்டுத்தையும் கூட்டி ஸ்கொயர் பண்ணணும். பாருங்க, ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வரும். சரியா? அதை ஸ்கொயர் பண்றீங்க, ஒரு எட்டு டிஜிட் நம்பர் வரும். அதே போல இதை ரெண்டுத்தையும் கழிக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் வரும். அதை ஸ்கொயர் பண்றீங்கன்னும் போது ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பர் வரும். இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்றீங்கன்னா ஒரு செவன் டிஜிட் நம்பர் வரும். சரிங்களா? இதை கழிச்சு நீங்க டிவைட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான ஆன்சரும் நாலு தான் வரும். ஓகேவா? சோ எது ஈஸி அப்படின்றது இப்ப புரியுதா? நான் ஏன் ஃபார்முலா தான் ஷார்ட்கட்டு அப்படின்னு சொன்னேன்னு. ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் சிம்பிளிஃபிகேஷன்ல A cube divide by A minus B plus B cube divide by B minus A. சரிங்களா? கொஸ்டின் எப்படி வரும்? சிம்பிளிஃபை, சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டினை எப்படி சார் சால்வ் பண்றது? ம் ரொம்ப ஈஸிங்க. A cube divided by A minus B, இதை நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேவா? Plus B cube divided by இந்த பி மைனஸ் ஏன்னு இருக்குல்ல, இது ஏ மைனஸ் பி அப்படின்னு வந்துருந்தா நான் என்ன பண்ண முடியும்? கீழே எல்சிஎம் எடுக்க முடியும். பொதுவான நம்பரா வந்திருக்கும், நம்ம மேல இருக்கிறதுக்கு சம் போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, எல்சிஎம் எடுத்திருந்தா காமனா வந்திருக்கும். ஆனா இங்க பி மைனஸ் ஏன்னு இருக்கு. ஸோ நான் என்ன பண்றேன், ஒரு மைனஸை காமனா வெளியே எடுக்கிறேன். மைனஸை காமனா வெளியே எடுத்தா என்ன ஆகும்? பிளஸ்ல இருக்கிற பி மைனஸ் பி ஆயிடும், மைனஸ்ல இருக்கிற ஏ பிளஸ் ஏ ஆயிடும். பாருங்க, மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணா மைனஸ் ஏன்னு வருமா? மைனஸ் மைனஸ் பிளஸ் பிளஸ் பின்னு வந்துடும். ஓகேவா? ஸோ மைனஸை மட்டும் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ A cube divided by A minus B plus into minus minus B cube divided by A minus B. இப்போ டினாமினேட்டர் பாருங்க, ஈக்குவலா வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ டினாமினேட்டர்ல ஏ மைனஸ் பி, மேல A cube minus B cube இருக்கிறத அப்படியே எழுதிக்கிறேன். ஓகேவா? ஃபார்முலா என்னப்பா? A cube minus B cube, A minus B A square plus A B plus B square டிவைட்ல A minus B. So A minus B A minus B கேன்சலா? அப்ப A square plus A B plus B square இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஷின்ல நம்ம எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னது, இங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? ஸோ கொஸ்டின் நம்பர் ஃபைவ் என்ன சொல்லியிருக்காங்க? சிம்பிளிஃபை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாடல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க சைன் மாறி இருக்கு. சரியா? ஸோ நம்ம இதுக்கு முன்ன பார்த்த கொஸ்டின்ல அந்த இடம், அதாவது மேல மைனஸ் வந்திருக்கும். சரியா? இந்த இடம் மைனஸ் வந்திருக்கும், இங்க பிளஸ் வந்திருக்கு. இந்த இடம் பிளஸ் வந்திருக்கும், இங்க மைனஸ் வந்திருக்கு. ஃபார்முலா மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சரியா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இதுக்கு ஷார்ட்கட் ஒன்றும் இல்லைங்க. இங்க பிளஸ் வந்திருக்கா, அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டினாலே ஆன்சருங்க. எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதையும் இருநூத்தி பதினொன்னையும் கூட்டுங்க, ஆயிரம். கரெக்டா? ஆயிரம் தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு. இருந்தாலும் நம்ம ஃபார்முலா மெத்தட்ல எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பாருங்க, செவன் எயிட் நைனோட ஹோல் கியூப் மைனஸ் டூ லெவனோட whole cube divided by seven eight நைனோட whole square. ஏன்னா ரெண்டு முறை வந்திருக்கு. Minus seven eight nine into two double one plus two one ஒன்னோட ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? So A cube minus B cube, sorry plus இருக்கா இங்க? ஸோ இங்க பிளஸ் பார்ப்போம், ஏன் மிஸ்டேக் தான், பிளஸ். ஸோ அப்போ பாருங்க, டூ ஒன் ஒன்னோட ஹோல் கியூப் இங்க ரெண்டு முறை வந்திருக்கிறதுனால ஸ்கொயரு, இங்க மைனஸ் வந்திருக்கிறது அப்படியே எழுதிக்கிறேன், பிளஸ் டூ ஒன் ஒன்னோட ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? அப்ப A cube plus B cube, மேல இங்க பிளஸ் வந்திருக்குல்ல, ஸோ கியூப்ல இருக்கிறதுனால A cube plus B cube formula எடுத்துக்கிறேன். என்ன ஃபார்முலா வரும்? A plus B into A square minus A B plus B square. அவ்வளோதான் ஃபார்முலா. சரிங்களா? இதுல இந்த A square minus A B plus B square கீழே எங்க இருக்கு? டினாமினேட்டர்ல இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ டினாமினேட்டர்ல இதை கொண்டு வாங்க. A cube plus B cube divided by A square minus A B plus B square. டினாமினேட்டர்ல கொண்டு வந்துட்டேன். அப்போ மீதி என்ன இருக்கும்? ஏ பிளஸ் பி மட்டும்தான் ரைட் சைட்ல இருக்கும். ஓகேவா? அந்த ரைட் சைட்ல இருக்கிற ஏ பிளஸ் பி நீ கண்டுபிடிச்சா போதுமானது. சரிங்களா? ஸோ ஏ பிளஸ் பி அப்படின்னும் போது seven eight nine plus two double one ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, தௌசண்ட் அப்படின்னு வரப்போகுது. இதுதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். இங்க பிளஸ் வந்திருக்கா, இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கங்க.
மைனஸ் வந்திருந்தா இது ரெண்டுத்தையும் கழிச்சிங்க. ஆனா இந்த மாடல் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது மூணு முறை வரணும், இது மூணு முறை வரணும். கீழே ஒரு ஸ்கொயர் இருக்கணும், இங்க பிளஸ்னா இங்க மைனஸ் இருக்கணும், இங்க மைனஸ்னா இங்க பிளஸ் இருக்கணும். ஓகேவா? அதே போல இங்க ஒரு நம்பர் ரெண்டு முறை வந்திருக்கணும். சரியா? அந்த நம்பரு மேல மூணு முறை வந்த நம்பரா இருக்கணும். இந்த ஐடியாலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாடல் கொஸ்டின்லாம் நீங்க அடிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? சிம்பிளிஃபை அப்படின்னு சொல்லிட்டு twelve cube plus thirteen cube minus twenty five cube அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்ன பார்த்த சம்மை விட இந்த கொஸ்டின் நீங்க நார்மல் மெத்தட்ல போட்டாலே கொஞ்சம் ஈஸி தாங்க. சரிங்களா? நார்மல் மெத்தட்ல போட்டாலே கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் நம்ம ஷார்ட்கட்ல நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ட்கட்ல அதை விட ஈஸியா இருக்கும். ஓகேவா? நார்மல் மெத்தட் அப்படின்னும் போது என்ன மெத்தடு? டுவெல் கியூப், அதாவது பன்னெண்டுன்ற நம்பரை கியூப் பண்ணணும். அதே போல பதிமூணு அப்படின்ற நம்பரை கியூப் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். சரியா? Minus twenty five cube, twenty five கியூபால sorry twenty five கியூபா அதை மைனஸ் பண்ணணும். சரிங்களா? இதை தான் வந்து இங்க கொஷினா கொடுத்துருக்கோம். ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, இதுக்கு என்ன சார் ஷார்ட்கட்டு? இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்றீங்க. A plus B plus C equal to zero. சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. A plus B plus C, அதாவது ஏ வந்து பன்னெண்டு, பி பதிமூணு, சி இருபத்தஞ்சு, மூணுத்தையும் கூட்டினா எனக்கு ஜீரோ வருது அப்படின்னா ஒரு சின்ன ஃபார்முலாங்க. வந்தால் நல்லா புரிஞ்சுக்கணும், வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபார்முலா இருக்கு, மைனஸ் த்ரீ ஏபிசி, அவ்வளோதாங்க அந்த formula. Minus three A B C, minus கூட வேணாம், த்ரீ ஏபிசி அப்படின்றது தான் ஃபார்முலா. சரிங்களா? Three A B C. So பாருங்க, த்ரீ இன்ட்டு ஏவோட ஆன்சர் வந்து பன்னெண்டு, பியோட ஆன்சரு பதிமூணு, சியோட ஆன்சர் இருபத்தி அஞ்சு. ஓகேவா? மைனஸ் வந்திருக்குல்ல சில, ஸோ மைனஸ் இருபத்தஞ்சு அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ பாருங்க, மல்டிப்ளை பண்ணா முப்பத்தாறு இன்ட்டு பதிமூணு இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சு, ஏன்னா சில இங்க மைனஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ மைனஸ் இருபத்தஞ்சு. ஸோ அப்போ பாருங்க, மல்டிப்ளை பண்றோம். முப்பத்தாறையும் பதிமூணையும் பெருக்குனா மூவாறு பதினெட்டு, மீதி ஒன்று, மூணு ஒன்பது ஒன்றும் பத்து, ஓர் முப்பத்தாறு முப்பத்தாறு. ஸோ எட்டு ஆறு நாலு நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு வருது. அதோட இருபத்தஞ்சை பெருக்கணும்.
ஸோ எட்டு அஞ்சு நாற்பது, மீதி நாலு. ஐஆர் முப்பது நாலும் முப்பத்தி நாலு, மீதி மூணு. ஐநாலு இருபது, இருபது மூணு இருபத்தி மூணு. ஸோ ரெண்டாம் வாய்ப்பால ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்று. ரெண்டாறு பன்னெண்டு ஒன்றும் பதிமூணு, மீதி ஒன்று. ரெண்டு நாள் எட்டு, எட்டோட ஒன்று கூட்டினா ஒன்பது. ஸோ ஜீரோ, இங்கே ஜீரோ, ஏழு, பதினொன்று, பதினோராயிரத்தி எழுநூறுன்னு வருது. சரிங்களா? இங்க ஒரு மைனஸை விட்டோம் பாருங்க. ஸோ மைனஸ் பதினோராயிரத்தி எழுநூறு அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஐடியா மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. ஏ பி சி மூணுத்தையும் கூட்டினா என்ன வரணும்? ஜீரோ வரணும். அப்படி ஜீரோ வந்துச்சுன்னா ஃபார்முலா என்னது? அந்த மூணு நம்பரையும் பெருக்கி அதோட ஒரு மூணையும் பெருக்கிறேன், த்ரீ ஏ பி சி, அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இதுல சியை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, மைனஸ் இருபத்தஞ்சு. ஏன்னா மைனஸ் இருபத்தஞ்சுன்னு வச்சுனால்தான் இங்க ஜீரோ ஆச்சு, கரெக்ட் தானே? ஸோ சியோட வேல்யூ மைனஸ் இருபத்தஞ்சு. அப்போ மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணா பதினோராயிரத்தி எழுநூறு, அதுவும் மைனஸ்ல. இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சிம்பிளிஃபை. ஸோ இப்படிதான் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின்ல ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ரெண்டு முறை இருக்கு மேல, பிளஸ் டூ இன்ட்டு இதை எதுவும் பண்ண முடியாதுங்க, அப்படியே வச்சுங்க, zero point seven five plus zero point seven ஃபைவோட whole square. சரியா? பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். A square plus two A B plus B square, அதாவது A plus B whole square ஃபார்முலாவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே one point seven five the whole square minus zero point seven five the whole square, A minus B the sorry A square minus B square ஃபார்முலாவை அங்க சொல்லியிருக்காங்க. மேல நம்ம என்ன பண்ணுவோம்? One point seven five plus zero point seven five the whole square, A plus B the whole square. ஏன்னா A square plus two A B plus B square இதுதான் கொடுத்துருக்காங்க. கீழே நம்ம என்ன பண்ணலாம்? A plus B the whole square எழுதிக்கலாம். அதே போல இங்க ஒரு முறை one point seven five plus zero point seven five. சரிங்களா? புரியுதா பாருங்க. ஒரு முறை அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கிறோம், இன்னொரு முறை அந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சிக்கணும். ஏன்? ஏன்னா இது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஏ பிளஸ் பி ஒரு முறை, ஏ மைனஸ் பி ஒரு முறை. ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு முறைக்கு இந்த ஒரு முறை கேன்சல் ஆயிடுமா? ஓகேங்களா? ஏன்னா one point seven five plus zero point seven five the whole square ரெண்டு முறை இருக்காது. நான் என்ன பண்றேன், இந்த ஒரு முறைக்கு இந்த ஒரு முறையை கேன்சல் பண்றேன். அப்ப மேல என்ன இருக்கும், one point seven five plus zero point seven ஃபைவ்னு இருக்கும். கீழே one point seven five minus zero point seven five அப்படின்னு இருக்கும். சரிங்களா? மேல கூட்டி பாருங்க, நூத்தி எழுபத்தஞ்சோட ஒரு எழுபத்தஞ்சு கூட்டினா என்னப்பா வரும், இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். சரிங்களா? இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். ஸோ பாயிண்ட் வந்துச்சா டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ, ரெண்டரை. ஓகேங்களா? கீழே நூத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எழுபத்தஞ்சு கழிச்சா நூறு. ஸோ ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு வரும். சரியா? இந்த ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்றது ஒன்று தான். ஓகேவா? ஒன்று தான். ஸோ ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோவை நான் ஒன்னால வகுத்தா மறுபடியும் எனக்கு என்னதான் கிடைக்கும், ரெண்டு புள்ளி அஞ்சு தான் கிடைக்கும். அதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் ஒன் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற சில ஷார்ட்கட்ஸோட பார்க்கலாம். நன்றி.